சப்பாத்திக்கு முருங்கைக்கீரை வச்சு இந்த மாதிரி ஒரு தாபா ஸ்டைல் சப்ஜி ரெடி பண்ணி கொடுங்க. நீ நானும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், கட் பண்ணி வச்சிருந்த பூண்டு, எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீரையை போட்டு லைட்டாக உப்பு போட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஊற வச்ச முந்திரி போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வதங்கினதுமே அது கூட தேவையான அளவுக்கான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருந்தா ஒரு தக்காளி பழத்தையும் அது கூட போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு வந்ததும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சதுமே அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்தா அந்த பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியா இருக்கணுங்க, ஏன்னா இன்ஸ்டன்டா கெட்டி ஆயிடும். இது நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சிருந்த முருங்கைக்கீரையை அது கூட போட்டு ஒரு 2 கொதி வந்தா போதுங்க. ஏன்னா கீரை அப்பதான் வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் அப்படி சப்பாத்தி கூட எடுத்து வச்சு சுட சுட வச்சிங்கன்னா நீங்க செஞ்சிருந்த சைடிஷ்லேயே முருங்கைக்கீரை தான் one of the best side டிஷ்னு சொல்லி சாப்பிடுவாங்க.